நீதிமன்றுக்கு வருகிறது சிறுவர் துஷ்பிரயோக வழக்கு குற்றவாளியை பிணை எடுக்க சிறீதரன் சகாக்கள் பகீரத முயற்சி. இன்றைய தினம் கிளிநொச்சி மாவட்டத்தில் சிறுவர்களை துஷ்பிரயோகத்திற்குள் உள்ளாக்கி பல இடையூறுகளுக்கு மத்தியில் இன்று கைது செய்யப்பட்ட குற்றவாளியை நாளைய தினம் நீதிமன்றில் முற்படுத்தப்பட இருக்கின்றார். இந்நிலையில் குறித்த குற்றவாளிக்கு எப்படியாவது பிணை பெற்றுவிட வேண்டும் என்று ஸ்ரீதரனின் சகாக்கள் கடுமையாக முயற்சித்து வருவதாக தகவல்கள் கிடைத்துள்ளது. அதன் அடிப்படையில் இன்று இரவிரவாக பல சட்டத்தரணிகளிடம் தமிழரசுக் கட்சியின் கணேசபுரம் வட்டாரத்தின் வேட்பாளர்களான வேழமாலிகிதன் மற்றும் சுதன் ஆகியோர் பல சட்டத்தரணிகளிடம் ஆலோசனை பெற்று வருகிறார்கள். இருந்தும் சில சட்டத்தரணிகள் சமூக நன்மை கருதி தாங்கள் குற்றவாளி சார்பில் ஆஜராக மாட்டோம் என உறுதியாக தெரிவித்ததை அடுத்து வேறு பலருடன் தொடர்ந்து பேசி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் சமூக நன்மை கருதி குற்றவாளிக்கு ஆதரவாக சட்டத்தரணிகள் யாரும் முன்னிலையாக கூடாது எனவும் சமூக ஆர்வலர்கள் சமூக ஊடகங்கள் வாயிலாக தொடர் கோரிக்கையினை மேற்கொண்டு வருகிறார்கள்.